ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இப்போ வந்து இங்கே டைம் வந்து கரெக்டாக 11 o'clock. அப்படி பார்த்தா நம்ம ஊரில் கண்டிப்பாக 5 o'clock ஆகுது ஆயிருக்கும் இந்தியாவில். ஸோ அந்த டைமில் தான் நான் அந்த வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோஸ் மூலமாக நான் உங்கள் கூட ஒரு என்னோடய ஹாப்பி மூமெண்ட் ஒன்று ஷேர் பண்ணிக்கணும். ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து எனக்காக இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ வந்து வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது என்னென்னா வந்து எனக்காக என் ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை கனெக்ஷன் வைக்கிறதுக்காக எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா வந்து எனக்கு ஒரு விஷயத்த எனக்கு ஏதாவது ஒன்று டவுன்லோட் பண்ணவும் முடியல, youtubeல வீடியோ போடணுன்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால வந்து நான் வந்து உனக்கு ஒய்ஃபை மாதிரி வச்சு கொடுத்துட்றேன், உனக்கு அப்போ தான் வந்து youtube வீடியோலாம் வந்து டவுன்லோட், அதாவது உனக்கு அப்லோட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்காக அழைச்சிட்டு போய் கடைக்கெலாம் அழைச்சிட்டு போயிட்டு எல்லாமே எனக்காக வாங்கி கொடுத்தாங்க. இந்த டேப் பார்த்திங்கன்னா, இந்த டேப் வந்து எனக்கு இல்லை, என்னோடய பொண்ணுக்காக இந்த டேப் வாங்கியிருக்காங்க என் ஹஸ்பண்ட். அதிலோட அந்த ஒய்ஃபை இதோடய செட்டாக சேர்ந்து வரும். இந்த டேபும் அதோடய சேர்த்து கொடுத்துருவாங்க. ஸோ வந்து இது வந்து என் பொண்ணு ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க அப்படிங்கிறதுக்காக என் ஹஸ்பண்ட் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வாங்கிப்போம், இதுனா நம்ம பொண்ணுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா டெய்லியும் நம்ம யூஸ் பண்ண கொடுக்க போகிறதில்ல, எப்போயாவது அவங்க கையில் அப்போ மட்டும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதோட செட்டாக வந்து சார்ஜர் கேபிள் இருக்குது, அதெல்லாம் செட்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நான் வந்து எடுத்து பிரித்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு பாக்ஸ் இருக்குதுன்னு சொல்லி எடுத்தேன், பார்த்தா பாக்ஸ் கையிலே வரல. அப்புறம் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்க, அதெல்லாம் வெறும் வெறும் டப்பா தான், அதெல்லாம் தூக்கி போடு, ஒரு பாக்ஸ் தான் கொடுப்பாங்க, உனக்கு எல்லாமேவா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது சரி நான் அதை எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன், கையில் வரல. அப்புறம் பின் ஒன்று கொடுத்துருந்தாங்க, அந்த சிம் கார்டெலாம் நம்ம எடுத்து இது பண்ணுற மாதிரி. ஸோ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நமக்காக நம்ம ஹஸ்பண்ட் இந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு உண்மையிலே எல்லா ஒய்ஃபுக்கும் உண்மையாக நம்ம ஹஸ்பண்ட் வந்து நம்மளுக்கு வந்து இதெல்லாம் செய்யும்போது உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நான் வந்து இதை வாய் விட்டு கேட்கல, என் ஹஸ்பண்டாகவே எனக்கு என்னை புரிஞ்சுக்கிட்டு அவங்க உடனே வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு இது வாங்கி கொடுங்க, இது செய்யுங்கன்னு நான் கேட்க மாட்டேன், அவங்களே தான் எனக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அது மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அப்படி தான் எங்களுக்குள்ளே. இது பார்த்திங்கன்னா வந்து இந்த நெட்வொர்க் பேர் நம்ம ஊரில் வந்து ஏர்டெல் இந்த மாதிரிலாம் நெட்வொர்க் பேர் சொல்லுவோம்ல, அது மாதிரி இந்த ஊரில் வந்து நெட்வொர்க் பேர் வந்து 3, அதுதான் அதோட நெட்வொர்க்கு. அந்த நெட்வொர்க் நேம் வந்து இந்த ஊரில் 3ன்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் கூட ஷேர் பண்ணும்போது. ஸோ நான் இதில் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பார்த்தா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து 2 சிம் கார்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஒய்ஃபை பாக்ஸுக்கு, இன்னொன்று வந்து நம்ம டேப் வாங்கணும் இல்லையா, அதுக்கு. இந்த ரெண்டுமே வந்து ஃப்ரீ சிம் கொடுத்துருக்காங்க.
ஒவ்வொரு சிம்லேயும் வந்து 10 GB free சொன்னாங்க. ஸோ வந்து நம்ம வந்து சாரி, ஆமாம், 10 GB ஃப்ரீன்னு சொன்னாங்க. ஸோ வந்து நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒன்று வந்து டேப்பில் போட்டு வச்சுட்டேன். மேபி ஃப்யூச்சரில் என் பொண்ணுக்கும் அந்த டேப் யூஸ் பண்ணலாம். அதில் வந்து வாட்ஸ்அப்லாம் நம்ம எல்லாமே இது பண்ணிக்கலாம், அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம் கார்டை வந்து என் பொண்ணோட டேப்பில் போட்டு வச்சுட்டேன். ஒன்று வந்து அந்த ஒய்ஃபைல நம்ம போட்டுக்கணும். ஸோ நான் வந்து எல்லாத்தையுமே அதில் வந்து கேட்லாக்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ எப்படி என்ன பின்லாம் யூஸ் பண்ணி எப்படி எப்படி இது பண்ணணும் அப்படின்ட்டு.
இது வந்து என்னமோ ஃபோன் கொடுத்துருக்கு.
இது வந்து லேன் கேபிள். இல்லை லேப்டாப்பு கொடுத்தா லேன் போடுறது.
ஓ!
இது வந்து பவர் ப்ளக்கு.
ம். ஆ.
இது ஒரு இது என்ன இருக்குது, ஃபோன் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
இது ஃபோனுன்னு கொடுத்துருக்கு.
நமக்கு ஃபோனில் தேவையில்ல.
ஓ! ஓகே. இதான் இதில் கொடுத்துருக்கு. இதுக்குள்ள இந்த அட்டைப்பெட்டியில் எதுவும் இருக்குமா?
எப்படி கொடுத்துருக்காங்க என்னென்னா signal network wifi power plug adapter இது.
ஓகே. இதில் எதுவும் ஏமாத்தமாக இருக்கான்னு பார்ப்போம். ஓகே. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதுக்குள்ளே வந்து அடாப்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். வாவ்!
ஓ,
ஸோ இது வந்துட்டேன். வந்தோடனே ஹஸ்பண்டுக்கு ஒரு செலவு வச்சு, வந்தோடனே செலவு வச்சாச்சு.
பழைய மாடல்.
ஏன்னா நம்ம அங்கே வந்து ஊரில் வந்து ஒய்ஃபை வந்து இருக்குமா, அதனால் வந்து நம்மளுக்கு எதுவுமே டவுன்லோட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இருக்காது. ஆனால் இங்கே வந்தோடனே நான் ரொம்பவே திணறிட்டேன். ஸோ அதனால் வந்து ஹஸ்பண்ட் உடனே ஓடி போய் எனக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. பரவாயில்லம்மா, நீ ரொம்ப திணறலாம் வேணாம் அப்படின்ட்டு. இதை நாங்கள் செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து காமிக்கிறோம். ஓகே.
ஃபைனலாக ஒய்ஃபை கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் ஒய்ஃபை கனெக்ட் ஆகிடுச்சானே என் ஹஸ்பண்ட் வந்து டேப்பில் செக் பண்ணிகிட்ருக்காங்க, சிம் கார்டு எல்லாம் போட்டுட்டு. ஸோ இதான் ஒய்ஃபை எல்லாமே கனெக்ட் ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 லைட் எரியுது, நல்லா இருந்தது. நைட்டு லைட் ஆஃப் பண்ணாலும் இதுவே நம்மளுக்கு வந்து நல்லா வெளிச்சமாக இருக்குது. ஓகே ஃபேமிலிஸ், இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.